நான் பிறந்தது ராமநாடு, ராமநாடு, அழகு ராமநாடு. அழகு நான் பிறந்தது ராமநாடு, ராமநாடு. மன்னர் பிறந்தாரு வல்லநாடு, எனது மன்னர் பிறந்தாரு வல்லநாடு, வல்லநாடு, வல்லநாடு.
நானும் பிறந்தாதே ராமநாடு மன்னா ஆருயிரே. ஐயா நான் பிறந்தது ராமநாடு, சாமி பிறந்தது வல்லநாடு, சாமி பிறந்தது வல்லநாடு, வல்லநாடு, வல்லநாடு.
ஐயா தங்கம் பிறந்தது ராமநாடு மன்னா, சிங்கம் பிறந்தாரி வல்லநாடு. ஐயா தங்கம் பிறந்தது ராமநாடு, எனது சிங்கம் பிறந்தாரு வல்லநாடு, எனது மன்னர் பிறந்தாரு வல்லநாடு, வல்லநாடு, வல்லநாடு.
தங்கம் பிறந்தது ராமநாடு மன்னா, சிங்கம் பிறந்தாரு வல்லநாடு. எனது தங்கம் பிறந்தாது ராமநாடு, சிங்கம் பிறந்தாரே வல்லநாடு, சிங்கம் பிறந்தாரே வல்லநாடு.
ஐயா எப்ப வருவாரோ வருவர் என்று மன்னா எதிர்பார்த்திருக்கின்றேன் வெள்ளையம்மா. அவர் வருவார் வருவார், அவர் எப்ப வருவாரோ வருவார் என்று
ஆருயிரே நாயகர
மன்னவர் வருவார் வருவார் என்று சொல்லி அவர் வருவார், சுவாமி வருவார்.
என்ன வருவார், பாண்டியர் வருவார்.
மன்னவர் எப்ப வருவாரோ வருவார் என்று வருவார் என்று எதிர்பார்த்திருக்கின்றேன் வெள்ளையம்மாருயிரே கண்மணியே. சுவாமி
கண்ணு வெள்ளையம்மா, எனது அண்ணா கிளியே,
கண்ணே வெள்ளையம்மா
சுவாமி
கண்ணு வெள்ளையம்மா, எனது அண்ணா கிளியனே அருங்கிளியே கண்ணே
சுவாமி
கண்மணியே, எனது நீ அண்ணா கிளியே நீ அருங்கிளியே
ஆருயிராய்
வெள்ளையம்மா, எனது அண்ணா கிளியானே அருங்கிளிய கண்ணே அருகில் வருவாயடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
அழகு பாதம் பணிந்தேனே ஆருயிரே மன்னா. சுவாமி பாதமலரை நான் போற்றி செய்தேன்.
கண்ணு வெள்ளையம்மா, கண்ணு வெள்ளையம்மா, சபாஸ்.
அழகு பாதம் பணிந்தேனே எந்த மன்னா ஆருயிரே ஆயகர் மன்னா பாதம் பணிந்தேனே எந்த மன்னா பாதமலரை நான் போற்றி செய்தேன். அண்ணோ போல ஒரு நடை நடந்து
நானும் அண்ணா போல ஒரு நடை நடந்து
மன்னா அண்ணம் போல ஒரு நடை நடந்து அருகில் வருவேனே அருயிரே மன்னா, அருகில் வருவேனே அருயிரே.
எனது செம்மா நாட்டே
கண்ணே வெள்ளையம்மா
சுவாமி
கண்ணு வெள்ளையம்மா, எனது செம்மா நாட்டு நிலையம் மறவர் குலமே சேதுபதி மகனி வெள்ளையம்மா முத்து நல்ல ஒரு
அடி முத்து நல்ல ஒரு பவளமடி
தங்கமே முத்து
முத்து
நல்ல ஒரு ரத்தினமே கண்ணே முகப்பு வச்சிட்ட சித்திரமே சாதி நல்ல ஒரு பவனமடி
சுவாமி.
சாதி நல்ல ஒரு பவளமணி கண்ணு.
கண்மணியே
அண்ணா
எனது சாதி நல்ல ஒரு பவனமடி கண்ணே
ஆமையா
அருகினிய
ஆருயிராய்
தங்க நிறத்து நல்ல பொக்கிஷமே பொக்கிஷமே.
மல்லிகை பூவை நான் மறிக்கொழுந்தே மன்னா.
மல்லிகை
கண்ண வெள்ளையம்மா,
சுவாமி
பூவை நான் மறி கொழுந்தே மன்னா.
நான் மல்லிகை பூவை நான் மறிக்கொழுந்தே மன்னா, மனதுக்கு வாய்த்திட்ட மான்குயிலே.
கண்ண வெள்ளையம்மா, பல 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 சபாஸ். ஆ
சுவாமி செப்பு சீலையே சிவந்தி பூவே,
ஆருயிரே நாயகரே
நான் செப்பு சீலையே சிவந்தி பூவே, சீமானுக்கு வைத்திட்ட மல்லிகையை மன்னா, சீமானுக்கு வைத்திட்ட மல்லிகையை கிழக்கையல் கையா கீழக்கரை. சுவாமி
சாமி கிழக்க எல்லா கீழக்கரை.
கண்ண கண்ண வெள்ளையம்மா,
எனக்கு கிழக்கையல் கையான் கீழங்கரை, மேற்கையல் கையா சூளக்கரை, எனக்கு மேற்கையல் கையான் சூளக்கரை.
நான் சிங்கம் பிறந்தேனே.
சுவாமி
கண்ண வெள்ளையம்மா,
ஆஹா
நான் சிங்கம் பிறந்த நடி வல்ல நாடே அருகிய தங்கம் பிறந்த எடி ராமநாடு தேட கிடைக்காத
எனக்கு தேட கிடைக்காத திரவியமே
கண்மணிய
அருங்கிலியா.
அருயிரே எனக்கு தேட கிடைக்காத திரவிய
சுவாமி
சேதுபதி மகனி மெல்லையம்மா.
நாடு இழந்துமே நகர இழந்து நாயகர் தஞ்சம் என்று நம்பி வந்தேன்.
சோரிபுரம் வாழ ரெண்டு பேரும் சுகமான வாழ்ந்த மணி வெள்ளையம்மா.
எனது பூமி இழந்துமே பொருள் இழந்து புண்ணிய தஞ்சம் என்று நம்பி வந்தேன்.
வெள்ளையத்தேவனுக்கு வெள்ளையமானுக்கு வேற்று ஒரு சொல்வாரா நாட்டினில.
என்னை அழைத்திட்டு விவரங்களாம் எடுத்திருப்பீர் எந்தனுக்கு?
கண்ணு வெள்ளையம்மா.
சுவாமி வணக்கம்.
உன்னை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக அழைத்தீர்கள்?
என் பெரிய தந்தை கட்டபொம்மன் பிறந்த நாள் விழாவுக்காக சேவல் போர் வைத்திருக்கிறார்கள்.
சுவாமி ஓஹோ, அப்படியா
அந்த சேவல் போர் எதற்காக வைத்திருக்கிறார்கள்?
சுவாமி?
குற்றாலம் சாலை, குண்டுமுத்தி நீராவி சாலிகுளம் கம்மா செம்மனில் மேடு சிங்காரு தோப்பலை வருஷம் ஒரு முறையாக என்று சேவலுக்கிட்டு நடந்து கொண்டு இருப்பதனால உன்னிடம் நான் விடைபெற்று செல்கிறேன். கண்டு வெள்ளையம்மா.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. புதுச்சென்னை அவரை சேர்ந்த பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் பால்ராஜ் அவர்கள் எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அண்ணா அவர்களுக்கு வணக்கம். எம் சாந்தி சென்னை 100 ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்திருக்கா அக்கா அவர்களுக்கு வணக்கம். அவத்தாண்டை சேர்ந்த அழகர் அண்ணன் அவர்கள் 50 ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்து அன்பு உள்ளத்திற்கு கலைக்குழு சார்பாக வணக்கம்.
நந்தவனத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கிறது?
அழகாக இருந்தது சுவாமி.
அற்புதமா இருக்கிறது.
எப்படி இருக்கின்றது
ராமநாதபுரம் சேதுபதி வட்ட ரஞ்சிதமே வாடி
சுவாமி?
அடி ராமநாதபுரம் சேதுபதி வட்ட ரஞ்சிதமே வாடி நம்ம நலமுடனே சேர்ந்து ரூபா ரெண்டு பெருஞ்சவடி நம்ம ரெண்டு பெருஞ்சவடி
தந்தனத்தானே ஏலேலோ போடு தந்தனத்தானே ஏலேலோ. அது தந்தானே தானே ஒரு தந்தானே தானே, அது தந்தானே தானே ஒரு தந்தானே தானே.
ஏ நந்தவனத்தில கொஞ்சம் விளையாட ரஞ்சிதமே வாடி நம்ம நலமுடனே
ரஞ்சிதமே
ஏனந்தவனத்திலே கொஞ்சி விளையாட ரஞ்சிதே பாவாடி.
சேர்ந்து ரூபா ரெண்டு பெருஞ்சவடி பாஸ்கர சேதுபதி பெற்று வளர்த்துட்டு பந்தன செல்வி ஏடி
அது பந்தன செல்வியே.
என் சிந்தனக்குரிய சித்திர செல்விய செல்ல குமரியடி என் சேதுபதி மக பெற்று வளர்த்துட்டு சித்திர பாவையடி.
ஏ வாச கருவேப்பிலையே, ஏ மாம பத்த மல்லிகையே, அது ஊத குளிர காத்து ஊசி குத்துறம் போது அது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
எப்படி ஒத்தவழி பாதையில ஒரு ஜனந்துங்கையில ஒத்தையா போறையடி என்னோட உயிர் உயிர் எத்தல் போல ஆடுதடி மனசு.
அது ஏழங்கிளியே உன்னை தாளாட்டும் இசையே, அது ஏழங்கிளியே உன்னை தாளாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. அது தென்பாங்கு பாட்டு அக நான் பாட கேட்டு, இது தென்பாங்கு பாட்டு உன்னை நான் பாட கேட்டு, என பாராட்ட நீ இல்லையே, அடி கண்ணம்மா தாளாட்டாள் இல்லையே.
அடி அன்னக்கிளி, அடி அன்னக்கிளி, அடி வண்ணக்கிளி, என் ஆசைக்கத்த வண்ணக்கிளி, தென்னாட்டு சீமையில சேதுபதி வளர்த்த கிளி, தென்பாண்டி சிங்க நான் உன்னை சிறையெடுத்து வந்தேன் அடி.
அரங்கும் தானுறங்க அருகடல் மீனுறங்க, சீரங்கும் தானுறங்க திருவாரு தானுறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கே நாடகத்தில் நடிக்க வந்தே ரோசா.
எப்படி ஒத்த பதையில ஒத்தையில போறையடி அத்த மக புள்ள, செத்த நண்டு பேசிருவ சமய ஊராயல்ல.
ஏய்,
சிரி சிரி பேசாதையா ஜியமோ போகுதுமே, சிரி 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 பேசாதையா சிக்கி நான் போயிடுவேன், கோபமா இருக்காதையா தங்கம், உனக்கு குணமாக இருப்பனா.
மானாமதுரையில
மானாமதுரையிலே மல்லிகைப்பூ வாங்கி வந்து
உனக்கு மானாமதுரையில உனக்கு மறிக்குழுந்து வாங்கி வச்சேன்.
ஓஹோ
என் மனசுக்கேத்த வெள்ளையம்மா உன்னை மனம் முடிக்க நான் வந்தேன். கொஞ்ச நேரம் கோபமா பேசதமா தங்க நான் குணமாக இருக்கு.
வாகன ஏ ஆலமரம் ஆலமரம் இங்கே ஆலமரம் இங்கே ஆலமரம், அங்க விழுது 10,000 தன்னானே தானானே, அங்கே தன்னானே தானானே.
போடியா போடியா
சின்ன கடை வீதியில ஐயே சின்ன கடை வீதியில அந்த சிம்மாசன வீட்டில சிக்கெடுத்து நிக்கையில சீரு பாச்சு வந்த நடி. கொஞ்ச நேரம் கோபமா பேச தேடி தங்க நான் குணமாக இருக்க நான் சிங்கா.
கொத்தாக பூ பறிச்சு
எப்படி
கொத்தாக பூ பறிச்சு கொண்டு நானு சூடிடவா, உனக்கு கோபமா இருந்ததுன்னா அரியநாச்சி கோவிலுக்கு சாத்திடவா.
அது சரிதான்.
ஒத்தையில ஒத்தையில போரி இளைய அத்த மக புள்ள.
விழுத விட்டு ஆலமரம் அவத்தாண்ட விழுத விட்டு நான் கீழறங்கி கீழறங்கி நான் மட்டும் கீழறங்கி உன் முடிக்க போறேன். தன்னா நன்னானே தானா நன்னானே தன்னா நன்னானே தானா நன்னானே.
ஏ ஆசை வச்ச
ஆகாசையா தந்தி மாறம் தந்தி மாற ஏ விட்டு தந்தி மாற இப்ப அத்தனையும் நான் இருந்தேன். தன்னே நன்னானே தானே நன்னானே ஏ தன்னே நன்னானே தானே நன்னா.
அங்க வயலோரா வாக்கிய வெட்டி வரப்பு வெட்டி, அங்க வாக்கிய வெட்டி அப்படியே வரப்பு வெட்டி, இங்க வந்த மழை போயிருச்சு தன்னா நன்னானே தானா நன்னானே. இங்க வந்த மழை போயிருச்சு தன்னா நன்னானே தானா நன்னானே.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நாடும் தெரிஞ்ச குட்டி குட்டி உன்னைய நான் தான் பிடிக்க போறேன் செல்ல குட்டி.
கட்ட புள்ள குட்ட புள்ள
சீரான உங்க செண்பகமே செண்பகமே இந்த செண்பகமே உங்க செண்பகமே
ஓ சொல்லாயெல்லாம்.
இந்த செல்ல எல்லாம் நம்பிட்டேனே தன்னா நானே தானா நானே தன்னா நானே தானா நானே தன்னா நானே தானா நன்னா.